ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். சொர்க்கத்தின் இறைவன், மேகங்கள் மற்றும் தாரைகளின் இறைவன், கடவுளர்க்கெல்லாம் கடவுள், இங்கே வந்திருக்கும் மற்றும் இங்கிருந்து சென்று விட்டிருக்கும் கோடிக்கணக்கான ஆன்மாக்களின் இறைவன், எல்லா பக்தர்களின் இறைவன் ஆகிய அந்த நித்திய எம் பெருமானுக்கு நாம் நமது அழிவற்ற பக்தி விசுவாசத்தை வழங்குகிறோம். சொற்களின் வறட்சியுடன் மற்றும் எண்ணங்களின் வரையறையிலிருந்து அவனை பற்றி பேச வேண்டும். அவன் நம்மிடம் வர ஏங்குகிற அந்த தியான கோவிலில் நாம் அவனை உணர்வோம். அலைக்கு சற்றே கீழுள்ள பெருங்கடலை போல உடலெனும் அலைக்கு சற்றே கீழே பரம்பொருளெனும் பெருங்கடல் இருக்கிறது. உறக்கத்தில் நீங்கள் உடல் அல்ல, உங்களுக்கு உடல் இல்லை. நீங்கள் விழித்தெழும் பொழுது ஊனுடல் எனும் மாயைக்கு உங்களை கட்டுப்படுத்திக் கொள்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் கண்களை மூடும் பொழுது உங்களால் உங்களுடைய எல்லையற்ற உணர்வு நிலையை உணர முடியும். நான் இச்சிறு உடலை உறைந்த ஆகாயமாக காண்கிறேன். மேலும் நான் தியானம் செய்கையில் இவ்வுடல் இறைவனின் எல்லையற்ற தன்மையினுள் வீசப்பட்டு பரந்து விரிந்த ஆகாயமாகிறது. உறைந்த ஆகாயம் என்றால் கனவில் வரும் பிம்பங்களைப் போல உறைந்த மனத்தோற்றம், உறைந்த கற்பனையாகும். நீங்கள் கனவுகளில் மக்கள் பிறந்து சிரித்து இறப்பதை காண்கிறீர்கள். ஆனால் நீங்கள் விழித்தெழும் பொழுது எல்லாம் அரைந்து விடுகிறது. அதுபோல இவ்வுடல் விண்வெளியின் ஓர் எல்லையற்ற பரப்பின் உறைவு. ஆனால் அது அவ்வாறு உங்களுக்கு தோன்றுவதில்லை. நீங்கள் சாதாரண உணர்வு நிலையில் விழித்திருக்கும் பொழுது உடலும் அதன் எல்லைகளும் மெய்யாக தோன்றுகின்றன. ஆனால் உண்மையில் நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தியானத்தின் உண்மையான விழிப்புணர்வு நிலையில் மாயையான கனவுகளை கைவிடும் பொழுது உங்கள் உலக அனுபவங்கள் இறைவனின் உறைந்த எண்ணங்களை என்று உணர்கிறீர்கள். அடிமன உணர்வு நிலை உறக்கத்தில் வரும் கனவுகள் நமது சொந்த உறைந்த எண்ணங்கள் மற்றும் நாம் இறைவனின் உறைந்த கனவு எண்ணங்கள். இக்கனவிலிருந்து வெளிவர நீங்கள் அவனில் விழித்தெழ வேண்டும். அந்த விழிப்பு உணர்வு நிலையே மெய்மை. அதைத்தான் நான் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் காண்கிறேன். அந்த உணர்வு நிலை என்னுடன் எப்போதும் தங்கியிருக்கிறது. நான் அகத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றபடியே இவ்விஷயங்களை உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் இதற்கு மேல் சொற்பொழிவாற்ற விரும்பவில்லை. தெய்வ அன்னை சொல்கிறாள், எனது அன்பை பக்தர்களுடன் பருக மட்டுமே செய். நான் செய்ய விரும்புவது அவ்வளவே. எனக்கு மற்ற ஆசை எதுவும் இல்லை. என்னிடம் வர விரும்புபவர்கள் அவ்வுணர்வுடன் வாருங்கள். இந்தியாவின் தலை சிறந்த குருமார்களில் சிலர் மிக குறைந்த அளவே பேசினர். மாறாக அவர்கள் தங்களை பின்பற்றுபவர்களை அகத்தே சென்று உணரும்படி போதித்தனர். அதன் பின் அவர்கள் அனுபவித்ததை விளக்குமாறு கூறினர். நவீன சமயம் மாறாக உணர்ச்சி வேக தன்மையையோ அல்லது அறிவுசார் விளக்கத்தையோ வலியுறுத்துகிறது. இவை சாதகருக்கு இறைவனின் உண்மையான அனுபவத்தை அளிப்பதில்லை. இறைவுக்கான இறைவனுக்கான தாகம் எவ்வாறெனில் இறைவனை விட குறைவான எதனாலும் திருப்திப்படுத்தப்பட முடியாதது.
என்றும் மாறிக்கொண்டிருக்கும் இந்நிச்சயமற்ற உலகில் நீங்கள் பெரும்பாலும் மிகவும் தனிமையாக உணர்கிறீர்கள். இறைவன் மட்டுமே உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டான். மற்ற அனைத்திலும் உங்கள் ஆனந்தம் நாளடைவில் சலித்துவிடும் மற்றும் நீங்கள் வேறு ஏதோ ஒன்றை பெற விரும்புவீர்கள். ஆனால் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனை நீங்கள் பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் அவனை மேன்மேலும் விரும்புவீர்கள். ஒரே உண்மையான போதனை இறைவனின் தொடர்புதான். இவ்வரங்கம் முழுதும் அதிர்ந்து கொண்டிருக்கும் இறைவனின் அப்பேராற்றலுடனான தொடர்பு இது மிகவும் புனிதமானது. அதனால்தான் நான் என் சொற்களால் விந்தைகளை நாடுபவர்களை ஈர்க்க விரும்புவதில்லை. நான் எல்லா இடங்களிலும் உள்ள தாகமிகு ஆன்மாக்களுக்கு அவனது அன்பை அளிக்க மட்டுமே விரும்புகிறேன். குருமார்களின் மகிமைகள் புத்துயிரூட்டப்பட வேண்டும். அவர்கள் தெய்வீக தொடர்பில் இறை அன்பின் காந்த சக்தியால் கவரப்பட்ட உண்மையான ஆன்மாக்களால் சூழப்பட்டு காட்டில் அமர்ந்திருப்பது வழக்கம். பேசுவதில்லை, சீடர்களை உருவாக்க முயற்சி செய்வதில்லை. வயல்வெளிகளிலும் மரங்களுக்கு இடையிலும் இறையொளி இறங்கி வருகிறது. கற்பனை செய்து பாருங்கள், என்னே பேரானந்தம், என்னே மகிமை. இறை தொடர்புக்கான ஓர் இடம் அதுவாகத்தான் இருக்கிறது. தெய்வ அன்னை இங்கு வந்தால் நான் அவளிடம் பேசினேன். ஓ தெய்வ அன்னையே, உனது உணர்வு நிலை, உனது மகிமை, உனது சக்தியுடனான ஆன்மீக தொடர்பை தவிர்த்து வேறெதையும் நான் விரும்பவில்லை. நாங்கள் மற்றவர்களை மாயையின் வலையிலிருந்து வெளியே கொணர பணிபுரிகையில் எமது ஆன்ம அனுபூதியின் வாயிலாக உன்னை உணரவும் உன்னை பற்றி பேசவும் எங்களை எங்களில் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாய். தெய்வ தந்தையே, தெய்வ அன்னையே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, நான் உணரும் இவ்வன்பை எல்லா ஆன்மாக்களிலும் விழித்தெழ செய்வாய். உனது பேரானந்தத்தை, உனது ஞானத்தை, உனது நித்திய அழகை ஏற்பதையும் வெளிப்படுத்துவதையும் தவிர மற்ற விருப்பம் ஏதும் மற்ற லட்சியம் ஏதும் இருக்க வேண்டாம். ஓ எம்மானே, உன்னில் நாங்கள் வாழ்கிறோம், இயங்குகிறோம் மற்றும் எம் உயிரை வைத்திருக்கிறோம். நாங்கள் ஊனுடல், மனம் மற்றும் ஆன்மா எனும் நிலத்தின் மீது உனது அன்பெனும் விதைகளை விதைத்து உனது பேரின்பம் எனும் பயனை அறுவடை செய்தால் இவ்வுடல் பேறு பெற்றதாகும். நான் மறைந்த பின் மற்றவர்கள் தொடரட்டும் என அவர்களை மீண்டும் மீண்டும் ஆசீர்வதிப்பாய். தெய்வ அன்னையே, உனது அண்டொளி உலகின் தீமைகளால் சிறிது காலத்திற்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு பிரகாசமான தெய்வீக வெள்ளமாக அது இருளை இன்னும் அதிகமாக எரித்து அழிக்கும் வண்ணம் நாங்கள் உனது அன்பை வெளிப்பட செய்வோம். நான் உனது பேராற்றலை உணர்கிறேன். உனது சக்தி எனும் பீரங்கிகளுடன் எங்களால் உலகின் தீமைகளை அழிக்க முடியும். ஆனால் தெய்வ அன்னையே, உனது மிக பெரிய சக்தி அன்பின் சக்தியாகும். உலகின் மீதான போர்களையும் இன்னல்களையும் களைய அச்சக்தியைத்தான் நாங்கள் நிலைநாட்ட வேண்டும். நான் உலகின் வேதனையை உணர்கிறேன் மற்றும் நான் உனது குழந்தைகளை காப்பாற்ற புவி மீது மீண்டும் மீண்டும் வருவேன். பேரன்பிற்குரிய இறைவா, உனது தூதர்களின் பக்திமிகு குழுவாக நாங்கள் உன்னை போற்றி புகழவும் உன் திருநாமம் மற்றும் உன் திருப்புகழை பரப்பவும் மனிதனின் அங்கீகாரத்தை அல்லாது உனது அங்கீகாரத்தை எப்போதும் நாடிக்கொண்டு பூ உலகு மீது பயணம் செய்ய எமக்கு அருள் செய்வாய். ஓ பரம்பொருளே, நான் உன்னை நேசிப்பவர்களுடன் இருப்பதைத் தவிர எதையும் விரும்பவில்லை. நான் உனது திருநாமத்தை உனது பக்தர்களுடன் பருக விரும்புகிறேன். என்னிடம் வருவாய். ஓ பேரன்பிற்குரியவனே, நீயே எனது இதயத்தின் முதல் மற்றும் இறுதி அன்பு. எல்லோரும் உனது அன்பையும் உனது மகிமையையும் உணரட்டும். அதனால் அவர்கள் எல்லாவற்றையும் கற்பனையான கனவுகளையும் கைவிட்டு உனது அன்பால் நிரப்பப்பட்டு இருப்பர். என்னால் உனது அன்பை உனது பேரானந்தத்தை பற்றி அல்லாது வேறு எதை பற்றி பேச முடியும்? உனது அன்பின் இடைவிடாத உணர்வையும் இப்போதே உன்னுடன் தொடர்பு கொள்ளும் அவசரத்தையும் எங்களுள் பதிய வைப்பாய். உன்னிடமிருந்து எங்களை விலக்கி வைக்கும் எல்லாவற்றையும் கைவிட எமக்கு கற்றுக் கொடுப்பாய். நீ மட்டுமே நித்திய மற்றும் ஒரே பேருண்மை. அனைத்து பொருட்களும் உன்னால் உயிரூட்டப்படட்டும், உரிமை அளிக்கும். உன்னை நீயே எனது உணவு, எனது உறக்கம், எனது வலிமை, எனது ஆனந்தம். ஓ என்னே சுதந்திரம், என்னே ஆனந்தம்! என்னை விடுவித்திருப்பது போல அனைவரையும் விடுவிப்பாய். இவ்வானந்தத்தை என்னிடம் கொணர்ந்திருக்கும் நீ போற்றுதலுக்குரியவன். இப்போது என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். அத்துடன் உங்கள் சொற்களின் பின்னே உங்கள் ஆன்மாவின் ஏக்கம் இருக்கட்டும். தெய்வ தந்தையே, தாயே, நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, நான் என் ஆன்மாவின் ஏக்கங்களை உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். லௌகீக உலகில் எனது அலைதல்களை பொறுத்தருள்வாய். உனது அருளார்ந்த இருப்பை நான் இடையறாது உணரும் வண்ணம் என்னுடன் இப்போதும் எப்போதும் இருப்பாய். நான் உன்னை முயன்று அடைய தேவையில்லை.
ஏனெனில் நீ முன்னமே நித்தியம் முழுவதும் என்னுடையவனாக இருக்கிறாய். உனது இருப்பை பற்றிய எனது நினைவை, நீ எனது சாசுவத உடைமையாக இருப்பதின் நினைவை நான் புதுப்பித்து கொள்ள மட்டுமே எனக்கு அருள் புரிவாய். ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.